இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். தாயாம் திரு அவை இன்று இந்தியாவின் முதல் பெண் புனிதையான புனித அல்போன்ஸ் அம்மாவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரே, புனித அல்போன்ஸ் அம்மாவின் வழியாக நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் அவருடைய வல்லமையான பரிந்துரை வழியாக நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா அற்புதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இறைவா, நாங்கள் பாவம் செய்தாலும் மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கும் பொழுது நீர் எங்களை மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றீர். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்கள் அனைவரையும் விண்ணரசின் அங்கத்தினர்களாக வாழ அழைக்கின்றீர். அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையால் நீர் எங்களை வழிநடத்துகின்றீர். உமது அருள் பிரசன்னத்தினால் எங்களுக்கு அற்புதங்களை செய்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்ததை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. இஸ்ரவேல் மக்கள் மோசே இல்லாதபோது இதோ கன்றுக்குட்டியை செய்து அந்த பொன்னாலான கன்றுக்குட்டியை வழிபட்டார்கள். எனவே கோபமடைந்த மோசே இறைவனோடு உறவாடி பெற்றுக்கொண்ட பத்து கட்டளை பலகையை இஸ்ரவேல் மக்கள் செய்த தவற்றை பார்த்து உடைத்து விட்டார். எனவே அவர் இவ்வாறு கூறுகின்றார், எவன் எனக்கு எதிராக பாவம் செய்தானோ அவனையே என் நூலிலிருந்து நீக்கி விடுவேன். இப்போதே நீ புறப்பட்டு போ, உன்னிடம் நான் கூறியுள்ள மக்களை நடத்திச் செல் என்று ஆண்டவர் மோசேவிடம் கூறுகின்றார். இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்தார்கள். மோசே அவர்களுக்காக பரிந்து பேசினார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து எவ்வாறு விண்ணரசு இந்த உலகத்தில் வளரும் என்றும் கடுகு விதையை எடுத்துக்காட்டாக கூறி அதனுடைய வளர்ச்சியைப் போல விண்ணரசும் அதனுடைய மதிப்பீடுகளும் இந்த உலகத்தில் தானாக இறைவனுடைய அருளால், இறைவனால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட மக்களால் வளரும் என்பதை இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகின்றார். விண்ணரசின் அங்கத்தினர்களாக திருமுழுக்கின் வழியாக அழைக்கப் பெற்றிருக்கிற நாம் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை நாம் வாழ்வில் வாழ்ந்து காட்டி விண்ணரசை வளர்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.